திருவண்ணாமலையில் இன்று மாலை நடைபெறவுள்ள உழவர் மாநாட்டுக்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமானோர் திருவண்ணாமலையில் குவிந்து வரும் நிலையில் இந்த மாநாடு விவசாயிகளின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் இன்று மாலை தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் சார்பில் மாநில மாநாடு நடத்தப்படுகிறது. திருவண்ணாமலை பெங்களூரு நெடுஞ்சாலையில் உள்ள மிகப்பெரிய திடலில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டிற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் நிறைவடைந்து மாநாட்டு திடல் தயார் நிலையில் உள்ளது. மாநாட்டில் பங்கேற்பதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து உழவர்கள், பொதுமக்கள், பாமகவினர் என லட்சக்கணக்கானோர் புறப்பட்டு வந்த வண்ணம் உள்ளனர். வேலூர் மாவட்டம் பொய்கை கிராமத்திலிருந்து மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஊர்திகளில் புறப்பட்டனர். அவர்களுக்கு உணவு மற்றும் குடிநீர் புட்டிகளை மாவட்ட செயலாளர் ஜெகன், மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமையிலான பாமகவினர் தயார் செய்து வழங்கினர். அரியலூரிலிருந்து நகர செயலாளர் விஜி தலைமையில் ஏராளமான பாமகவினர் பச்சை துண்டணிந்து திருவண்ணாமலை நோக்கி ஆரவாரத்துடன் புறப்பட்டனர். மதுரையில் மாவட்ட செயலாளர் சண்முகநாதன் தலைமையில் ஏராளமானோர் ஊர்திகளில் புறப்பட்டனர். மாமல்லபுரத்தில் நகர செயலாளர் ராஜசேகர் தலைமையில் ஏராளமானோர் முழக்கமிட்டு புறப்பட்டனர். இதேபோல தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமானோர் புறப்பட்டு வந்த வண்ணம் உள்ளனர்.
உழவு குடிகளே ஓடி வாருங்கள், நம் உரிமையை கேட்போம், ஒன்று கூடுங்கள்.
இந்த மாநாட்டில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி கே மணி உள்ளிட்டோர் உரையாற்றுகின்றனர். மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான கணேஷ்குமார், உழவர் பேரியக்க தலைவர் ஆலயமணி, செயலாளர் வேலுச்சாமி, வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி உள்ளிட்டோர் ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். மாநாட்டில் அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாக ஆலயமணி தெரிவித்தார்.
வாகனங்களை நிறுத்துவதற்கு பார்க்கிங் வசதி செய்து கொடுத்திருக்கிறோம். காவல்துறை சார்ந்தவர்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் காவல் பணியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா பகுதிக்கும் சென்று வருகின்றவர்களுக்கு எல்லாருக்கும் தண்ணீர் வசதி செய்து கொடுத்திருக்கிறோம். அமர்வதற்கான சேரு நாற்காலி வசதிகள் செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட உழவர்கள் ஒன்று சேர்வதாக அறிகிறோம். காவல்துறையும் சொல்லுகிறார்கள், பத்திரிகையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவரவர்களுக்கும் பாதுகாப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். எல்லா பணிகளும் சிறப்பாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதனிடையே டெல்லியிலிருந்து சென்னை வந்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வானூர்தி நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். திருவண்ணாமலையில் இன்று மாலை நடைபெறவுள்ள உழவர் மாநாடு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும் என்றார். தமிழக முதலமைச்சருக்கு வட தமிழக மக்களை பிடிக்காததால்தான் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பிற மாவட்டங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கிய நிலையில் கடலூர், விழுப்புரம், தருமபுரி மாவட்ட மக்களுக்கு மட்டும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கியதாக குற்றம் சாட்டினார். திருவண்ணாமலை உழவர் மாநாடு விவசாயிகளின் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வாக அமையும் என்றும் அவர் கூறினார்.
திருவண்ணாமலையில் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடங்கிய தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கம் சார்பிலே ஒரு மாபெரும் உழவர் மாநாடு நடைபெற உள்ளது. நாளை மாலை நான்கு மணி அளவிலே அங்கே லட்சக்கணக்கான உழவர்கள், விவசாயிகள், இளைஞர்கள் கூட இருக்கின்றார்கள். முக்கியமான பிரச்சனைகள், விவசாய சார்ந்த பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்கு தீர்வு காண்கின்ற வகையிலே இந்த மாநாடு நடைபெற உள்ளது. உழவு தொழில் உயர வேண்டும், உழவர்கள் உயர வேண்டும், தற்கொலைகள் நடைபெறக்கூடாது. குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதாவது மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்து இப்பொழுது நெல்லுக்கு, கரும்புக்கு, பருத்திக்கு போன கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல வந்து எல்லா விளைச்சலுக்கும் இருக்கணும், எல்லா கனிகள், காய்கறிகள், எல்லா பூக்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு தான் எங்களோட விருப்பம். சென்னையில வெள்ளம் வந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்த அரசு. தூத்துக்குடி தென்காசியில வெள்ளம் வந்ததுன்னா அங்க ஆறாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுக்குறாங்க. ஆனா வட தமிழ்நாட்டுல குறிப்பா கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரியில வெள்ளம் வந்ததுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுக்குறாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாயும் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பார்த்தா வட தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு பாரபட்சம், வட தமிழ்நாடு மக்களை பிடிக்காது நினைக்கிறேன் முதலமைச்சருக்கு.
அம்பேத்கர் விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், பாமகவின் கொள்கை வழிகாட்டியாக அம்பேத்கரை வைத்திருப்பதாக கூறினார். தைலாபுரத்தில் மருத்துவர் ராமதாஸ் வீட்டிலேயே அம்பேத்கர் சிலையை வைத்திருப்பதோடு தமிழகம் முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட சிலைகளை திறந்து வைத்திருப்பதாகவும் கூறினார். கடந்த நாற்பது ஆண்டுகளில் அம்பேத்கர் பற்றி ஒருமுறை கூட பேசாத திமுக இப்போது அவரை வைத்து அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டினார்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எங்கள் கட்சியினுடைய கொள்கை வழிகாட்டி, ஐடியலாக். திமுக ஒரே ஒரு முறை கூட அண்ணல் அம்பேத்கர் பேரை பத்தியோ வார்த்தை சொன்னது கிடையாது. இப்போ ஏதோ அரசியலுக்காக வாக்குகளுக்காக சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். எங்களுடைய வீட்டுல அண்ணல் அம்பேத்கர் சிலை வச்சிருக்கிறோம். இது திமுக நிர்வாகிகளோ முதலமைச்சரோ மற்ற நிர்வாகிகள் யாராவது வீட்டுல சிலை வச்சிருக்கிறாங்களா? ஒரே நாள்ல ஏழு அம்பேத்கர் சிலையை நாங்க நிறுவி இருக்கிறோம். நூற்றுக்கணக்கான அம்பேத்கர் சிலை இது வரைக்கும் நாங்க பாட்டாளி கட்சி எங்க மருத்துவர் ஐயா நிறுவிருக்கிறாரு. அம்பேத்கர் அவர்களை பற்றி யார் இழிவா பேசினாலும் அதை நான் கடுமையா நாங்க கண்டிக்கிறோம். அது தப்பு. அது யார் பேசினாலும் சரி, எப்ப எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் சரி, தப்பு. அது அண்ணல் அம்பேத்கர் பேரை வச்சுக்கிட்டு இவங்க சும்மா அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாமே, அவ்வளவுதான். உண்மையிலேயே அவர் அவருடைய கொள்கையை யாரும் கடைபிடிக்கிறது கிடையாது. அவருடைய சமூக நீதி கொள்கையை யாரும் கடைபிடிக்கிறது கிடையாது. அப்படி கடைபிடிக்கிற திமுக இருந்ததுன்னா இந்நேரம் நான் சொல்ற பிரச்சனைகள்லாம் ஒண்ணு ஒண்ணா எடுத்து தீர்த்து இருக்கணும். அதை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது.
டங்ஸ்டன் சுரங்கத்தை வரவிட மாட்டேன் என்று கூறும் முதலமைச்சர் என்எல்சிக்காக ஐம்பதாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் அழிக்கப்படும் போது அதற்காக குரல் கொடுக்காதது ஏன் என்றும் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பினார்.